Hello friends, good morning, எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம் பூர்ண கொழுக்கட்டை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு பாயசம். கடலைப்பருப்பு பாயசம் நான் வந்து க்ளோஸ்அப்பில் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பை வந்து வறுத்து வேக வச்சு வச்சுருக்கேன், குக்கரில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு கொழக்கட்டைக்கு மாவு கலரிக்க போகிறோம். எல்லாமே அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ ஒன்று ஒன்றா அப்படி பண்ண ஆரம்பிச்சிருவோம். நான் ஒன்று ஒன்றா போடு பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு க்ளோஸ்அப்பில் எல்லாம் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம மாவு வந்து கலரி விடுவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு வந்து நான் ஊற வச்சு அதில் வந்து மிளகா வத்தல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ரெண்டு, இதில் ரெண்டு அதில் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு வத்த மிளகா எடுத்து போட்டு நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் உளுத்தம்பருப்பை. இப்போ வந்து விசில் வந்து வந்துட்டுருக்கு. இதுக்கு அதுக்கு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்றரை கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் மாவு மாவு அதாவது மேல் மாவு கலர்றதுக்கு. அதுக்கு தண்ணி நல்லா ஒரு மூணு கப்பு தண்ணி நம்ம விட்டுப்போம். பாயசத்துக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து போட போகிறோம். கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட் நம்ம மாவை வந்து கலரிக்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம இதை பார்ப்போம். அதாவது பூர்ண கொழக்கட்டையோட ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது கொஞ்சம் தேங்காய் பாலும் வேணும் கொஞ்சம். அதனால் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பூர்ண கொழக்கட்டைக்கு கடைசியில் நம்ம நல்லா உசிலி மாதிரி கலரிட்டு அதுக்கப்புறமா இது பண்ண போகிறோம். அதாவது இதை அரைச்சி வேக வச்சு வச்சுக்க போகிறோம். இன்னொன்று பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து கலர்றதுக்கு நான் தண்ணி வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சிட்டிக்காய் உப்பு போட்டுப்போம். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் விட்டுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த உளுத்தம்பூர்ண கொழக்கட்டைக்கு நான் வந்து சொன்னேன் ரெண்டு பச்சை மிளகா பெருசு பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டு வெத்த மிளகா நல்லா வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது உளுந்து இதை வந்து நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடுவோம். இதோட கூட கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பையும் போட்டு அரைச்சின்னு வர போகிறோம். அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே இது வந்து நல்லா தண்ணி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது நான் வந்து மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி இப்போ மாவு வந்து நல்லா இந்த இட்லி தட்டில் வந்து வேக வச்சு வச்சுட்டு இருக்கேன். பாருங்க, இதில் வந்து வெந்துட்டுருக்கு. இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் நல்லா வேகணும். அதனால நல்லா அது வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து மாவு வந்து நல்லா அது பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. மேல் மாவு இப்போ நம்ம கலர்றதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இந்த மாவை போட்டுட்டு நம்ம கலரிப்போம். சிம்மில் வச்சு கலரிக்கலாம். நான் வந்து ரொம்ப லேட் ஆகும், வீடியோ வந்து லாங்காக போகிறது அப்படிங்கிறதால கடகடன்னு நான் இதை வந்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட காட்டலை. இப்போ என்ன அது அதுக்குள்ளே அதுவும் வேகும், இதுவும் வந்து கலரிடலாம். மாவு வந்து நல்லா கலரியாச்சு. நல்லா எடுத்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம சேர்த்து நம்ம கையால் வந்து பசைஞ்சிக்க போகிறோம். நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா எடுத்து கலரியாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், ஆறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே பாயசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கரில் வந்து அதை வந்து ஆயிடுத்து அதை வந்து இறக்கி வச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து இப்போ அந்த வெல்லத்தை வந்து கரைச்சிக்க போகிறோம். வெல்லத்தை கரைச்சிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் வேணும். வெல்லம் வந்து இந்த க இதுக்கு வந்து ஜாஸ்தியாக வேணும். பருப்பு பாயசம், கடலைப்பருப்பு பாயசத்துக்கு வெல்லம் ஜாஸ்தியாக வேணும். ஒன்றுக்கு ஒன்றரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இன்னும் கூடுதல் திதிப்பு வேணும்னா இன்னும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கரைச்சிக்க போகிறோம். உப்பு கப்பெல்லாம் ஒன்றும் இல்லாத இருக்கிறதுக்காக நம்ம வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு வடிகட்டி விடுவோம். இப்போ வந்து வேக வச்சிருந்த கடலைப்பருப்பு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து நம்ம பாயசத்துக்கு போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். இதில் பாதி வந்து நம்ம அரைச்சின்னு வந்துருக்கிறோம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பாதி வந்து மிக்சியில் கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துருப்போம். இது வந்து வேக வச்சது தான். நல்லா இது வெந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து அரைச்சிட்டு தான் பண்ண போகிறோம் பாயசத்தை. நம்ம வெல்லம் வந்து கரைஞ்சாச்சு. நான் அதில் வந்து வடிகட்டிக்கிறேன். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ இந்த வடிகட்டின வெல்லத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். கடலைப்பருப்பை வந்து நான் கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வந்து அரைச்சிருக்கோம். அதையும் வந்து இதில் போட்டுட்டு நல்லா சேர்த்து கொதிக்க வச்சுப்போம். பாயசம் வந்து நான் இந்த பேனில் தான் வைக்க போகிறேன். இதை நல்லா கரைச்சிப்போம். நல்லா சேர்ந்து அது வந்து நல்லா கொதிக்கணும்.
இந்த பக்கம் அதுக்குள்ளே இது வெந்துட்டுதான்னு பார்ப்போம். படியில் குத்தி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் கூட வேகணும், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பாயசத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். தேங்காய் பால் இதை நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பால் வந்து கரைச்சி விடுவோம். தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியில் நம்ம விட போகிறோம். இதோட கூட சேர்ந்து நல்லா அது கொதிக்கணும். இந்த பருப்பெல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு இல்லையா, அது நல்லா சேர்த்து ஒரு கொதிக்கட்டும் மசிஞ்சிட்டு. இதுலேயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பருப்பை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஒன்று ரெண்டு இப்படி சாப்பிடும்போது பாயசம் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம பாதி வந்து பருப்பு அப்படியே போடுறோம், பாதி அரைச்சிட்டு போடுறோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட பாயசம் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, இப்போ இதில் வந்து ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி நல்லா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு நான் வந்து போட்டுன்னு இருக்கேன். அந்த வெள்ளத்தோட அந்த வாசனை வந்து நல்லா போகணும். நம்மளோட பாயசம் வந்து நல்லா சேர்ந்து கொதிச்சுன்னு இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நல்லா வெந்தாச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறிட்டு நம்ம மிக்சியில் வந்து உதிரி உதிரியாக பண்ணிட்டு வர போகிறோம். இது நல்லா ஆறட்டும். இந்த பக்கம் பாயசம் நல்லா கொதிச்சாச்சா. இப்போ நம்ம இதில் வந்துட்டு கரைச்சி வச்சுருக்க தேங்காய் பால் அதை வந்து நான் அதில் வந்து விட்டுக்கிறேன். தேங்காய் பாலையும் விட்டுட்டு நல்லா ஒன்று சேர்த்து ஒன்று கலரி விட்டுடுவோம். ஜாஸ்தி கொதிக்கக்கூடாது தேங்காய் பாலை விட்டுறதுக்கப்புறமா.
அடுத்தது நம்ம இந்த பக்கம் முந்திரி வந்து வறுத்ததில் விட்டுடுவோம். இதை வந்து நான் இறக்கிக்கிறேன். இந்த பக்கம் நம்ம கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். நெய் காஞ்சது நம்ம முந்திரி வந்து போட்டு வறுத்து அதில் விட்டுட வேண்டியது தான். பாயசம் வந்து நல்லா கொதிச்சாச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி இப்படி வந்தது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நெய் காயறது முந்திரி போட்டுக்கிறேன். இதில் கூட நீங்கள் தேங்காய் பல்ல பல்லாடி கிரிட்டு அது ஒன்றாலும் போடலாம், அது போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி முந்திரி தான் போட்டிருக்கேன். முந்திரி வறுப்பட்டாச்சு, நான் ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே நம்ம அதில் விட்டுருவோம். நம்மளோட கடலை பருப்பு பாயசம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுத்து பாருங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும், குடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுந்த பூர்ண கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுத்து. இதை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், மிக்சியில் வந்துட்டு திரும்பி வர போகிறேன். இப்போ நம்ம இதில் வந்து அந்த முசலி கலரிக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த பூர்ணத்தை வந்து கலரிக்க போகிறோம். இதில் வந்து எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் நிறைய தாராளமாக விட்டுக்கோங்க, நல்லா அது கலர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் போடலை. எண்ணெய் வந்து காயறது, நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இது நல்லா கலரிட்டு நம்ம தேங்காய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காவை அதில் போட்டுட்டு நல்லா இது பண்ண வேண்டியது தான். நல்லா அப்படி கலரும் போது நல்லா உதிரி உதிரி ஆகிடும். அது நல்லா உப்பு பெருங்காயெல்லாம் போட்டதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வந்து கலரிட்டேன். சிம்மில் தான் வச்சு கலரின்னு இருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அந்த தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் வந்து எடுத்துருந்தேன், அதை வந்து போட்டுக்கிறேன்.
அதையும் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரிப்போம். நம்மளோட உளுந்து பூரண கொழக்கட்டை வந்து ரெடி ஆகிடுது. அடுத்து நம்ம கொழக்கட்டை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொழக்கட்டை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உளுந்து பூரணம் வந்து நல்லா ஆறிடுது. இப்போ நம்ம வந்து கொழக்கட்டை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா பசஞ்சு விடுவோம். நல்லா உருட்டிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு அதாவது உப்பு கொழக்கட்டையில் இதுவும் ஒன்று பண்ணலாம். நான் வந்து கிண்ணம் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கிண்ணம் வந்து ரொம்ப அழகாக வந்துட்டுருக்கு. நேற்றுக்கு நான் வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது தேங்காய் பூர்ண கொழக்கட்டை, சேமியா பாயசம் வந்து போட்டிருப்பேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. இன்றைக்கி வந்து நம்ம கடலைப்பருப்பு பாயசமும் அதாவது உளுந்து பூர்ண கொழக்கட்டையும் பார்க்க போகிறோம். அதான் பார்த்துட்டு இருக்கையில் நம்ம வந்து பூர்ணம் வச்சுக்கலாம். இதை வந்து மூடியாச்சு. இப்போ இதை வச்சுடுறேன். அடுத்தது பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். கடையில் வாங்கின மாவுலேயே வந்து எப்படி நல்லா வருது பாருங்க. அதாவது உங்களுக்கு அதாவது நம்ம ஆற்றுல அரைச்சி மடியாக பண்ணுறது பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது விலைக்கு குறவா முடியாதவா நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவா அவசரத்துக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு பாக்கெட் மாவு வாங்கிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து கலரிட்டு பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வந்து இந்த கடையில் வாங்கின மாவில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். மேலே அப்படியே உங்களுக்கு கிண்ணம் விண்டு விண்டு வந்தாலும் அப்படியே கையால் அப்படியே அப்படியே சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பூர்ணம் வந்து சைஸ் உங்களோட ச சௌகரியம் தான். அது சின்னதாக பெருசாங்கிறத பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் மூடிட்டு நடுவில் வந்து விட்டுருவா. அப்படியும் பண்ணலாம். இந்த பாருங்க, இப்படி நடுவில் அப்படியே விட்டுருவா. இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் நான்.
இப்போ அடுத்த கிண்ணம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி கலரி பண்ணும்போது அழகாக வரும் கிண்ணம், சூப்பராக வரும். எண்ணெய் தொட்டு தொட்டு பண்ணும்போது நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நடுவில் கொஞ்சம் விட்டுருக்கேன், அதனால் தெரியறது. அதாவது சில பேர் அந்த மாதிரியும் பண்ணுவாள், ரெண்டு சைடு மட்டும் மூடிட்டு நடுவில் ஓப்பனாக விட்டுருவா, அப்படியும் பண்ணுவாள். அதை வந்து செஞ்சு காட்டுறதுக்கு வேண்டி நான் அதை வந்து பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து பூர்ணமெல்லாம் பண்ணுவாள், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி டைப்பில் பண்ணுவாள். நான் என்னோடய ஸ்டைல் பூர்ணம் வந்து நான் அப்படி பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணி பாருங்கள் நீங்கள். இதுவும் வந்து ரெடி. இதே மாதிரி நம்ம எல்லாமே வந்து பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ரெண்டு தட்டும் உளுந்து பூர்ண கொழுக்கட்டை ரெடியாக பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா சுட்டுன்னு இருக்கு. இப்போ நம்ம அதை உள்ளே வச்சுருவோம். நல்லா இதை பெருசாக்கிட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேகட்டும். வெந்துட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம். இப்போ நம்மளோட உளுந்து பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுதான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கு. நல்லா பளபளன்னு இருக்குது. கண்ணாடி மாதிரி நல்லா பார்த்தாலே தெரியும், கண்ணாடி மாதிரி இருக்கும், பளபளன்னு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா ஆறிட்டு நம்ம எடுக்கும்போது நல்லா சூடாக ஆறி எடுக்கும்போது சூப்பராக நல்லா ஒட்டாத நல்லாவே வரும். இது ஆறிட்டு நம்ம பார்ப்போம். நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் வெளியில்.
ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. ஆறிட்டு எடுத்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. கொழக்கட்டை வந்து எடுத்தாச்சு. நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக அவசர அவசரமாக எடுக்கிறேன். நல்லா நீங்கள் ஆறிட்டே எடுத்தீங்கன்னா நல்லாவே வரும். இப்போயே வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. பாருங்க, உளுந்து பூரண கொழக்கட்டை ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. இன்றைக்கி ரெசிபி வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கடலைப்பருப்பு பாயசமும் உளுந்து பூரண கொழக்கட்டையும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.